பறை அப்படின்னா அறிவித்தல், உரைத்தல்னு அர்த்தம். ஆதி காலத்துல வாழ்ந்த மலைவாழ் மக்கள் ஒரு செய்திய இன்னொரு இன மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக குதிரைய பயன்படுத்தியிருக்காங்க. குதிரை கனைக்கிறது கொஞ்சம் மைல் தூரம் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவி இருக்கிறது. அதுக்காக தான் தமிழன் பறை அப்படின்னு சொல்லக்கூடிய இசை கருவிய கையாண்டிருக்காங்க. பறைக்கு இன்னொரு பெயரும் உண்டு, மருத்துவ இசைன்னு. தமிழன் இறப்ப இந்த மூன்று முறையில தான் உறுதி செஞ்சிருக்காங்கங்க. முதலாவது, மனிதனின் உடலுக்கு முன்னாடி மிளகாய் வற்றலோட காந்தல காட்டுறாங்க. அதுக்கும் எழாத மனிதனை பிணம்னு உறுதி செய்யறாங்க. இரண்டாவது, அடுத்த கம்பியால மனிதனின் உடல்ல சூடு போடுறாங்க. அதுக்கும் உணர்ச்சி இல்லாத மனிதனை பிணம்னு உறுதி செய்யறாங்க. அந்தாவது தமிழன் பறை மேளத்தை கையில் எடுக்க ஆரம்பிக்கிறான். இசைக்கும் அசங்காத மனிதனை இறுதியில பிணம்னு உறுதி செய்யறாங்க. பிணத்தை அடக்கம் செய்ய போகும் வழியில இடுகாட்டுல காட்டு மிருகங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பறை மேளத்தை மனிதன் கையாள்றான். ராஜராஜ சோழன் காலத்துல கோயில்கள்ல வாசிக்கப்பட்ட பறை இசை இன்னைக்கு சாதின்ற ஈன செயலால ஈமை சடங்குகள்ல மட்டும் வாசிக்கப்படுதுங்க. பறை தமிழனின் அடையாளம், தமிழனின் இசை.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு History with Varthini நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.